புதுச்சேரி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் அரியாங்குப்பம் தொகுதி வீராம்பட்டினத்தில் ஓட்டு கேட்டு பிரச்சாரம் செய்தார். பின்னர் செங்கழு நீரம்மன் கோவிலில் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். தேர்தலில் பணம் கொடுத்துதான் வெற்றி பெற வேண்டும் என பாஜ மற்றும் காங்கிரஸ் ஈடுபட்டுள்ளது என குற்றம் சுமத்தினார். பணம் கொடுத்ததாக ஆதாரம் உள்ளதா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
சார், தேர்தலில் பணம் கொடுத்துருக்காங்க, இதை நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டேன். மாவட்ட கலெக்டர் எந்த ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரி இல்லை. எனக்கு புதுச்சேரியில நடக்கின்ற தேர்தல் அதிகாரி மீது நம்பிக்கை இல்லை. நான் இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட முறையான நம்ம டெல்லியிலிருந்து தேர்தல் அதிகாரிகள் வந்து இந்த தேர்தலை ரத்து செய்துவிட்டு மீண்டும் தேர்தல் நடத்த வேண்டும். இவர்கள் வாக்குக்கு பணம் கொடுத்து விட்டனர், மீண்டும் ஏழைகளை ஏமாற்றும் செயலில் ஈடுபட்டு விட்டனர். இதை நான் ஒருபோதும் நான் இருக்கும் வரை விட மாட்டேன்.
இதற்கு ஆதாரமாக ஓட்டுக்கு பணம் வாங்கிய ஒரு பெண்ணை சாட்சியாக நிறுத்தினார்.
ரெண்டு கட்சியிலையும் எங்களுக்கு பணம் கொடுத்தாங்க ஐயா. அந்த பணத்தெல்லாம் நாங்க வேணான்னு சொல்லிட்டோம். இங்க கொடுத்தாலும் நாங்க வேணான்னு தான் சொல்லுவோம். எங்களுக்கு பணம் பெருசு இல்ல. நாங்க இந்த ஊர்ல இந்த மக்களுக்காக நாங்க வந்து ஓட்டு போட்டு எந்த ஓட்டா இருந்தாலும் சரி ஜெயிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். அதுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா எங்களுக்கு போதும். எங்களுக்கு எந்த பணமும் வேணாம், எந்த காசையும் வேணாம். நாங்க காசுக்காக இங்க உழைக்கல, காசுக்காக நாங்க கஷ்டப்படல.